திரு விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் மற்றும் முன்னாள் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் மறைவு குறித்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவரும் பிரபல சட்டமன்ற முன்னாள் எதிர்கட்சி தலைவருமான திரு விஜயகாந்த் அவர்கள் இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மறைவுற்ற செய்தி அறிந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றலா துயரமும் கொள்கிறது நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று பொது வாழ்விலும் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டு கேப்டன் என அனைவராலும் அன்போடு அழைக்கப்பெற்ற திரு விஜயகாந்த் அவர்கள் இந்த ஆண்டின் பத்ம விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆண்டுகளில் விருத்தாச்சலம் தொகுதியில் இருந்து தொகுதியில் இருந்தும் இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுகளில் ரிஷிவத்ய தொகுதியில் இருந்தும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுகளில் எதிர்கட்சி தலைவராகவும் திறம்பட பணியாற்றியவர் அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் திரைத்துறையினருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறது இந்த இரங்கல் தீர்மானங்கள் நிறைவேற்றும் முகத்தானும் மறைந்த இப்பெருந்தைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்பு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்

பொது வாழ்விலும் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டு கேப்டன் என அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்ட திரு விஜயகாந்த் அவர்கள் இந்த ஆண்டின் பத்மபூஷன் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பெருமைக்குரியவர் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுகளில் விருத்தாச்சாரம் தொகுதியில் இருந்து தொகுதியில் இருந்தும் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுகளில் ரிஷிவந்தியம் தொகுதியில் இருந்தும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுகளில் எதிர்கட்சி தலைவராகவும் திறம்பட பணியாற்றியவர் அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் திரைத்துறையினருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தைச் சார்ந்தவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறது இந்த இரங்கல் தீர்மானங்கள் நிறைவேற்றும் முகத்தானும் மறைந்த இப்பெருந்தைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்மிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்